நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழக அளவில் தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில் 81.48% வாக்குகள் பதிவாகி உள்ளது. இதற்கு என்ன காரணம் என்று பார்க்கும் பொழுது, பெரிய அளவு படிப்பறிவு இல்லாத மாவட்டமாக இருந்தாலும் இம்மாவட்டத்தில் வாக்குப்பதிவு அதிகரிப்பதன் காரணம் என்னவென்றால், தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை தருமபுரி, பென்னாகரம், பாலக்கோடு, பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர், சேலம் மாவட்டம் மேட்டூர் உள்ளிட்ட பேரவை தொகுதியை உள்ளடக்கியது தருமபுரி நாடாளுமன்ற தொகுதி. தருமபுரி நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட 5 சட்டப்பேரவை தொகுதிகளில் 4 சட்டப்பேரவை தொகுதிகளில் முழுக்க முழுக்க விவசாயத்தையே மக்கள் நம்பியுள்ளனர். அதுவும் பென்னாகரம் சட்டப்பேரவை தொகுதியில் விவசாயத்திற்கு தண்ணீர் கூட இல்லாமல் வானம் பார்த்த பூமியாக உள்ளது. இங்குள்ள விவசாயிகள் சிறுதானியம் விளையக்கூடிய பகுதிகளாக உள்ளது. கேழ்வரகு, சாமை, வரகு போன்றவை இந்த பகுதி மக்கள் விளைவித்து தங்கள் வாழ்வாதாரத்தை நடத்தி வருகின்றனர். பென்னாகரம் பகுதியில் உள்ள மக்கள் தங்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த தங்கள் அன்றாட செலவிற்காக கர்நாடகா, ஆந்திரா, கேரளா போன்ற வெளி மாநிலங்கள் மற்றும் கோவை, திருப்பூர், ஈரோடு போன்ற வெளி மாவட்டங்களுக்கு சென்று வேலை செய்து அதன் மூலம் கிடைக்கும் பணத்தில் தங்கள் குடும்பத்தை நடத்தி வருகின்றனர். தருமபுரி மாவட்டத்தை பொறுத்தவரை இங்கு எந்த விதமான தொழில் வளர்ச்சியும் இல்லாத காரணத்தால் இம்மாவட்டத்தைச் சேர்ந்த விவசாயிகள் வெளி மாநிலங்கள் மற்றும் வெளி மாவட்டங்களுக்கு வேலைக்கு சென்று அங்கு கிடைக்கும் பணத்தை வைத்து தங்கள் குடும்பத்தை நடத்தி வருகின்றனர். பாலக்கோடு, பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர் பகுதியில் உள்ள சில விவசாயிகள் தங்கள் விவசாய நிலங்களில் வரக்கூடிய வருவாயை வைத்து தங்கள் வாழ்வாதாரத்தை நடத்தி வருகின்றனர். தற்போது கோடை காலம் என்பதால் நீர்நிலைகளில் தண்ணீர் இல்லாததால் தண்ணீர் பஞ்சமும் ஏற்பட்டு உள்ளது. இத்தகைய வறுமை நிறைந்த மாவட்டமாக உள்ள இந்த தருமபுரி மாவட்டத்தில் தேர்தலில் வாக்களிப்பதன் மூலம் தங்கள் வாழ்வாதாரம் உயரும் என்பதை இப்பகுதி மக்கள் உணர்ந்து ஒவ்வொரு தேர்தலிலும் ஜனநாயக கடமையை ஆற்றி வருகின்றனர். தேர்தல் வந்தாலே எந்த ஊரில் வேலை செய்தாலும் தங்கள் ஊருக்கு வந்து வாக்களித்துவிட்டு செல்வதை இந்த பகுதி மக்கள் வாடிக்கையாக வைத்துள்ளனர். இவர் நமக்கு நல்லது செய்வாரா, இவர் நமக்கு நல்லது செய்வாரா என்ற எண்ணத்திலேயே இம்மாவட்ட மக்கள் இன்று வரை தங்கள் ஜனநாயக கடமையை ஆற்றி வருகின்றனர். இம்மாவட்டத்திற்கு தேவையான தண்ணீர் வளமும் வேலை வாய்ப்பை பெருகும் தொழிற்சாலைகளும் இம்மாவட்டத்தில் அமைந்தால் மட்டுமே மாவட்ட மண்ணின் மைந்தர்களின் வேலையின்மை பிரச்சினை தீர்ந்து அவர்கள் வாழ்வில் ஒளி பெறும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. மாவட்டம் முன்னேற நீர்ப்பாசன திட்டங்களுக்கு தமிழக அரசும் தேர்ந்தெடுக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிகளும் முக்கியத்துவம் கொடுத்து மாவட்டத்தையும் தொகுதியையும் முன்னேற்ற வழிவகை செய்ய வேண்டும் என்பதே தருமபுரி நாடாளுமன்ற தொகுதி மக்களின் மனநிலையாக உள்ளது. ஏதோ ஓட்டு போட்டு விட்டோம், மாநில அளவில் முன்னேறிவிட்டோம், முதலிடம் பெற்றுவிட்டோம் என்று இல்லாமல் இம்மாவட்டத்தில் படிக்கும் மாணவ மாணவியரும் தொடர்ந்து மாநில அளவில் தங்கள் படிப்புகளில் முதலிடம் பெற்று வருகின்றனர். இந்நிலையில் இம்மாவட்டத்தைச் சார்ந்த பட்டதாரிகளும் போட்டித் தேர்வு எழுதி அரசு பணிகளும் சென்று வருகின்றனர். ஜனநாயக கடமை ஆற்றுவதில் முன்னிலை பெற்ற இம்மக்கள் வாழ்வில் முன்னிலை பெற இவர்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிகள் இவர்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும் வகையில் திட்டங்களை தீட்டி இவர்களுக்கான வாழ்வாதாரத்தை உயர்த்த வேண்டும் என்பது இந்த பகுதி தொகுதி வாக்காளர்களின் கனவாகவும் வேண்டுகோளாகவும் உள்ளது.